லண்டனில் நடைபெற்ற தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க அரசு நிதியை தவறாக பயன்படுத்தினார் என்ற குற்றச்சாட்டில் இலங்கையின் முன்னாள் அதிபர் Ranil Wickremesinghe அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். இலங்கை மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த சமயத்தில் தனிப்பட்ட காரணங்களுக்காக அரசு பணத்தை வீணடித்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது. 2022 ஜூலை 14ஆம் தேதி கோத்தபய ராஜபக்சே பதவியிலிருந்து விலகிய பின் இடைக்கால அதிபராக ரணில் பொறுப்பேற்றார். அவர் 2024 செப்டம்பர் 23ஆம் தேதி வரை அதிபராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் 2023 செப்டம்பரில் கூபா நாட்டில் நடைபெற்ற G77 மாநாட்டில் பங்கேற்ற பிறகு ரணில் நேரடியாக லண்டனுக்கு பயணம் செய்தார். காரணம், வால்வர்ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் அவரது மனைவி மைத்ரி விக்ரமசிங்கேக்கு பட்டம் வழங்கப்பட்டது. ஆனால் இந்த விழா ஒரு தனிப்பட்ட நிகழ்ச்சி என்பதால் அரசு செலவில் பங்கேற்றது மக்கள் மத்தியில் கடும் விமர்சனங்களை ஏற்படுத்தியது. பொருளாதார நெருக்கடியில் தவிக்கும் மக்களுக்கு அதிருப்தி மேலும் அதிகரித்தது. இதையடுத்து பொருளாதார குற்றப்பிரிவு CID வழக்கு பதிவு செய்து விசாரணையை தொடங்கியது. அந்த விசாரணைக்காக ஆஜரான Ranil Wickremesinghe எதிர்பாராத விதமாக அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். அரசு நிதியை தனிப்பட்ட காரணத்திற்காக தவறாக பயன்படுத்தியதாக கூறப்படும் இந்த கைது நடவடிக்கை தற்போது இலங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.